8-9 மணத்தியாலமாக இந்த தண்ணி சொன்னால் அப்படியே வந்து இருக்கும் ஒவ்வொரு குளத்துலையும் இருந்து. இது காற்று வந்து பலமாக அடிக்க வலிக்கிட்டுது. இப்போ பாதுகாப்பான இடத்துக்கு என்ன சொன்னால் போய் கொண்டிருக்கோமே. வெள்ளம். ஓகே, இப்போ நாங்கள் வீட்டை விட்டு எல்லாம் வெளியேறிட்டோம். ஓகே, நாங்கள் என்ன செய்யறோம்னு சொன்னால் இதில் என்ன செய்யிருக்கோம், சின்ன பிள்ளைகளை கொண்டு வந்து விட்டுருக்கோம் பாருங்க.
வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு வந்து என்ன வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து டித்வா புயல், டித்வா புயல்கிட்ட கோரதாண்டதை தான் நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் இன்றைக்கு வீடியோவாக பதிவு செய்து போட போகிறேன். சரியான மழை, எல்லாரும் வந்து வெள்ள அவதானமாக இருங்கோ. எல்லா இடங்களுக்கும் வந்து சிவப்பு எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்கணும். பொதுவாக வந்து நிறைய இடங்கள்ல அங்கே பார்த்தோம்னு சொன்னால் வெள்ள அனர்த்தங்கள் அநேக பேர் என்ன செய்ய பாதிக்கப்பட்டிருக்கணும். அதை விட நிறைய பேர் வந்து மரிச்சிருக்கணும். அப்படியா என்ன சொன்னா நாட்டில் இப்போ ஒரு அனர்த்தமாக தான் என்ன சொன்னா இருக்குது. முடிஞ்ச அளவு என்ன செய்யணும்னு சொன்னால் வெளியில் வராதேங்கோ. சின்னாக்கள் வயது முதிர்ந்தாக்கள்லாம் என்ன செய்யணும்னு சொன்னால் வீட்டிலே இருங்கோ. வாகனங்கள் ஓடுறதெல்லாம் கவனம். ஓகே, நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் இப்போ எங்களோட வீட்டுக்கு முன்னால் தான் நிற்கிறேன். நான் ஒரு இடம் போகல. சரி, காற்று இப்போ விடியலேருந்து கொஞ்சம் நோமலாக அடிச்சோன்னு இருந்தால் இப்போ சரியா என்ன செய்ய சொன்னால் காற்று கூடிட்டுது. டித்வா தன்னுடைய வேலையை என்ன செய்ய சொன்னால் காட்டை வலிக்கிறது போல இருக்கு. சைட் ரைட், அதை எங்களோட உறவுகளும் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் எங்களோட வீட்டுக்கு முன்னுக்கு இருந்து அதை உங்களுக்கு எடுத்து போட போறேன். ஓகே, நாங்கள் இருக்கிற அளவுக்கு வந்து நிறைய தென்னை தான் கூடுதலாக இருக்குது. இந்த பாருங்க, வாழை எல்லாம் சேர்த்தி முறிஞ்சு விழுந்துட்டு. மற்றது வந்து வயல் கிணறுகள் எல்லாம் என்ன செய்யணும்னு சொன்னால் நிரம்பி விட்டது. இங்கே பாருங்க, இதுவெல்லாம் என்ன செய்யணும்னு சொன்னால் வேறு அவதானமாக இருக்கணும். வெள்ள மட்டம் உயரேக வந்து கிணறு இருக்கிற தெரியாது. இங்கே பாருங்க, நான் இப்போ என்ன செய்ய போறேன்னா ரோட்டுக்கு ஏறி காட்ட போகிறோம்.
இந்தா பாருங்கோ.
பாருங்க உறவுகளே, காத்து மழை சொல்லி வேலை இல்லை. விடிய வந்து நார்மலாக தான் என்ன செய்யணும்னு சொன்னா காற்று ஓரளவாக தான் அடிச்சோண்டு இருந்தது. இப்போ வந்து என்ன சொன்னா நல்ல வேகமா காற்று அடிச்சோண்டு இருக்குது. பாருங்க, நேரடியாக நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. எல்லா இடமும் வெள்ளங்கள். எங்க இடத்து குளங்கள் எல்லாம் என்ன செய்யுதுன்னா நிரம்பிட்டுது.
இங்கே பாருங்க, பெரிய குலா போட்டிருந்த உறவுகளை இங்கே அப்படியே முறிஞ்சு விழுந்து போச்சு. இந்த வணக்கம் உறவுகளே, இங்கே பாருங்கோ, எங்களோட வீடெல்லாம் என்னென்னு சொன்னால் சரியான தண்ணி வெள்ளம் போயிட்டுது. நாங்கள் என்ன செய்தோம்னு சொன்னால் நேற்று நைட்டு நிசாண்ட அக்காண்ட வீட்டுக்கு என்ன செய்தாங்கன்னு சொன்னால் வந்தாங்க. நைட் பெய்த மழையில் அவன் வீட்டை என்னென்னு சொன்னால் தண்ணி வந்து உள்ளுக்கு போகிற ஒரு கட்டத்தில் நிற்கிது. அப்போ நாங்கள் எல்லாரும் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் எங்களோட வீட்டை விட்டு வெளியேறி எங்களுடைய ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் போக போகிறோம். அதுக்கு முன்னுக்கு நான் உங்களுக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் காட்ட போகிறேன். அந்த இடங்கள் அந்த வீடு எல்லாத்தையுமே காட்டி போட்டு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் வெளிக்கிட போகிறோம். பார்த்தீங்களா எங்களோட வீட்டுக்கு முன்னுக்கு
டேய் கட்டிடாமா
இந்த இப்போ தான் இங்கே வருது. ஓ, இங்கே வந்த போனோம்.
அப்ப கட்டினாலே இல்லையே.
கட்டி என்னத்தை கட்டுற? நீ கட்டுறேன்னா முட்டை மாடி தான் கட்டுவோம். குழாக்கணத்துக்கால தண்ணி வந்து கொப்பளிச்சு கொண்டே இருக்குது எங்களை விட குழாக்கணத்துக்கால வேறுங்கோ. அதை விட எங்களை மட்டும் இல்லை, எல்லா டேக்கையும் என்ன செய்யணும்னு சொன்னால் தண்ணி வந்தோன்னு தான் இருக்குது பாருங்க. அதை விட வீட்டுக்குள்ளேயும் என்ன செய்யணும்னு சொன்னால் தண்ணி போயிட்டுது.
இந்த இடங்களை பாருங்க எப்படி இருக்குன்னு. நான் இறங்குறேன் பாருங்க. தாண்ட அக்காண்ட வீடு, அந்த வீட்டை என்ன செய்யணும் சொன்னால் வெள்ளம் உள்ளுக்கு போகிற ஒரு கட்டத்துக்குள்ளே வந்துட்டு எல்லாரும் முடிஞ்சளவு பாதுகாப்பாக இருங்க. இங்கே பாருங்க, முழங்காலுக்கு கிட்ட நிற்கிது வெளியில் வெள்ளம். நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இப்போ ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு தான் போக போகிறோம். எல்லோரும் பாதுகாப்பாக இருங்கோ. முடிஞ்ச அளவு என்ன செய்யுங்கன்னு சொன்னால் பாதுகாப்பான இடங்களுக்கு போய் இருங்கோ, பாதுகாப்பான இடங்களில் போய் இருங்கோ. அதை விட இங்கே சரியான நெட்வொர்க் பிரச்சனை. ஸ்ரீலங்கா முழுவதுமே ஒரு சில சிம் தான் என்ன சொல்லிட்டு சொன்னால் வேலை செய்து அதுவும் கொஞ்சம் குறைவாக இருக்குது. டயலாக் சிம், ஏர்டெல் சிம் எல்லாம் சரியான நெட்வொர்க் பிரச்சனை, அவ்வளோத்துக்கு பாதிக்கப்பட்டிருக்குது இலங்கை. இங்கே பாருங்க, இந்த பாருங்க உறவுகளே, இந்த வாசல்ல நிற்கிது தண்ணி பாருங்க, உள்ளுக்கு போக போகுது. இந்த இன்னும் ஒரு சில நேரங்களில் தண்ணி, ஒரு சில மணத்தியாலத்தில் தண்ணி என்ன செய்யணும்னு சொன்னால் உள்ளுக்கு போயிடும். இங்கே இங்கே பார்த்தீங்களா? அதை விட என்ன பிரச்சனை உண்டுன்னா குழாய் கிணத்துக்கால என்னென்னு சொல்கிறது, எல்லாட்ட நாங்கள் இருக்கிற இடத்துல எல்லாட்ட, இப்போ மற்ற இடங்கள் என்ன மாதிரியே தெரியல, நாங்கள் இருக்கிற எல்லா இடத்துல குழாய் கிணத்துக்குள்ளாலையும் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த விடியப்புறத்துல இருந்து தண்ணி வந்து கொண்டு இருக்குது. அது வந்து எங்களுக்கு என்னென்னு சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. என்னென்னு சொன்னால் அதிகளவான தண்ணி என்ன செய்யணும்னு சொன்னால் எல்லா கிணத்துல இருந்து வர்றதால தண்ணிகள் ஓடுறதுக்கு இடம் இல்லை. அதை விட ஒரு தண்ணி மட்டம் மழை இல்லாமல் தண்ணி மட்டம் என்னென்னு சொன்னால் உயர்ந்து கொண்டு இருக்கு. இங்கே பாருங்க, எங்கட வீட்டை குழாய் கிணறு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்க, இது வந்து நிசாண்ட அக்காண்ட வீட்டு குழாய் கிணத்தால பாருங்க தண்ணி எப்படி வந்துட்டு பாருங்க. இந்த இங்கே பார்த்தீங்களா தண்ணி எப்படி வந்துட்டுருக்குண்டு பாருங்க. கிட்டத்தட்ட 8-9 மணத்தியாலமாக இந்த தண்ணி என்னன்னு சொன்னால் அப்படியே வந்துட்டுருக்கு ஒவ்வொரு குணத்திலையும் இருந்து. 8-9 மணத்தியாலமாக ஒவ்வொரு கிணத்திலும் இருந்து இப்படி தண்ணி வந்துட்டுருக்கு பாருங்க. நாங்கள் இப்போ பாதுகாப்பான இடத்துக்கு என்ன சொன்னால் போய் கொண்டிருக்கிறோமே. வெள்ளம் வந்துட்டு அப்பா அப்படிங்க, அப்பா அப்படிங்க, அப்படியா மழையும் பெய்து இருக்கு பாருங்க. ஃபுல்லாக வெள்ளம் அங்கே வீடு ஃபுல்லாக எல்லாரும் பெரிய நான் போக போகிறோம் நாங்கள். ஒரு கொஞ்ச நேரம் மழை என்ன சொன்னால் துமிச்சு கொண்டு இருந்தது. இப்போ நேரம் வந்து 29ஆம் தேதி நேரம் வந்து இப்போ 2:12 நேரம். மழை என்ன செய்யுது சொன்னால் சரியாக பெய்ய வலிக்கிட்டது.
பாருங்க, மழை பெய்து கொண்டே இருக்குது. இங்கே மரங்கள் என்ன சொன்னால் கீழே சரிஞ்சு விழுந்திருக்கு பாருங்க. ஓகே, நாங்கள் என்ன செய்யறோம்னு சொன்னால் இதில் என்ன செய்யிருக்கோம், சின்ன பிள்ளைகளை கொண்டு வந்து விட்டுருக்கோம் பாருங்க. எங்களோட மகன், அதோட நிசாந்த அக்காண்ட பிள்ளைகள், அண்ணாக்கள்ட பிள்ளைகள் எல்லாரையும் என்ன செய்யிருக்கோம்னு சொன்னால் நாங்கள் எங்களோட வீட்டுக்கிட்ட இருக்கிற எங்களுடைய சேர்ச் தான். நாங்கள் எங்களுடைய ஜீவோ லிமிஸ்டன் சேர்ச்சில் நாங்கள் என்ன செய்யறோம்னு சொன்னால் மேலே நிற்க போகிறோம். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் போய் சாமான்கள், தேவையான சாமான்கள், அதை விட எங்களோட இன்னும் ஆக்கள் கொஞ்சம் பேர் இருக்குன்னா அவைய நாங்கள் என்ன செய்ய போகிறோம் சொன்னால் கூட்டிட போகிறோம். இங்கே எல்லாம் உள்ளுக்கு போய் இருங்கோ. அவிசா கரண்டுகளுக்கிட்ட போக வேண்டாம்.
அவங்க பள்ளிக்கூடத்துல
சரியோ, பள்ளிக்கூடம் கிளீவில் ஒன்றும் போக வேண்டாம்.
பேசி போடுறாரு.
கீழே ஒரு சைட்டாக இருங்கோ. நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால் வருவோமே. ஓ, ஓலை வருவோம் நாங்கள். நீங்கள் இருங்க.
பிள்ளைகள் தனியா என்ன?
ஓ, நாங்கள் ஒரு 4-5 குடும்பம் என்ன செய்கிறோம்னு சொன்னால் இங்கே ஜீவோ லிமிஸ்டன் சேர்ச்சில் தான் என்ன செய்றோம், தங்கி இருக்கிறோம்.
பிள்ளைகள் எல்லாரையும் கொண்டு போய் சேர்ச்சில் விட்டுட்டு ஏரோன் இப்போ வந்துட்டுருக்கார். நாங்களும் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் சேர்ச்சுக்கு போக போகிறோம். இப்போ கந்தரோட கிராமமே முழுமையாக என்ன செய்யணும்னு சொன்னால் வெள்ளத்தால் மூழ்கிட்டு அப்போ எல்லாருமே ஒரு சேர்ச்சு பள்ளிக்கூடம்னு சொல்லி இடம்பெயர்ந்து போய் கொண்டிருக்கணும். நாங்களும் இப்போ போக போகிறோம். பார்த்து போங்க, வழுக்கி விழ போகிறீங்க. உறவுகளே, இது வந்து எங்கட ஏரியாவில் இருக்கிற கிணறு. இந்த பாருங்க, அழகா அப்படி கையால் நாங்கள் தண்ணி விடலாம். நிரம்பி நிற்கிது. கிணத்துக்குள்ள வெள்ளையா இருக்கு என்ன?
படி படி பெப்பு பெப்பு.
என்ன பெப்பு? கடல் வர வர தண்ணி கூட்டிக் கொண்டே போகும்.
வாங்க வாங்க, கரியா வாங்க, கரியா வாங்க, கவனம், கரியா வாங்க.
ஓகே, இப்போ நாங்கள் வீட்டை விட்டு எல்லாம் வெளியேறிட்டோம். கவனமாக சேஃப்டியாக இருங்கோ. Okay okay, bye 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 bye. நாங்கள் சேஃப்டி, நாங்கள் சேஃப்டி, நீங்களும் சேஃப்டியாக இருங்கோ. பாய்.
ஓ, நாங்கள் நல்ல சேஃப்டி பாருங்க, அப்படி சேஃப்டியா இருக்க மாட்டோம் உண்மையாவே. பாருங்க, இப்போ வீடியோ நிப்பாட்டாங்க. அப்பப்போ இந்த இயற்கை என்ன செய்யற விளையாட்டு பயங்கரமா இருக்கு. நாங்கள் சந்தோஷமா தான் இருக்கோம். கடவுள் தர்றதை ஏற்றுக்கொள்ளத்தானே வேணும்.
நான் இப்போ நாங்கள் தங்கி இருக்கிற சேர்ச்சிൻ്റെ 4வது மாடியிலேருந்து தான் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இருக்கா பார்க்க போகிறோம். 4 மணிக்கு வந்து காற்று கடக்கும்னு சொல்லியிருக்கிற மாதிரி சொன்னவன் அதை மாதிரி காட்ட போகிறோம். பாருங்கோ எப்படி இருக்குன்னு பாருங்கோ. கிராமம் முழுவதுமே அப்படியே பாருங்க, வெள்ளத்தால் மூழ்கிட்டு உறவுகள் எஞ்சால பாருங்க. பார்த்தீங்களா, ஃபுல்லாக வெள்ளத்தால் மூழ்கிட்டுது. காற்று வந்து பலமாக அடிக்க வலிக்கிட்டுது. இந்த பாருங்க, கந்தரோட கிராமம் முழுவதும் அப்படியே என்னென்னு சொன்னால் வெள்ளத்தால் மூழ்கிட்டுது பாருங்க. திரும்ப காற்று போடுது இல்லை. அதான் வந்து நாங்கள் இருக்கிற இடம். இந்தா அதான் நாங்கள் இருந்த இடம். அப்படியே என்ன செய்தால் முற்று முழுதாக அங்கே பாருங்க, வயல் நிலம் எல்லாமே அப்படியே வீடுகள் எல்லாமே தண்ணிக்கு மூழ்கிட்டுது பாருங்க. இதுதான் கடைசியாக இப்போ நாங்கள் என்ன செய்வோம்னு பதிவு செய்கிற வீடியோ. இந்த வீடியோ பதிவு செய்ய தண்ணி மட்டம் இன்னும் என்னென்னு சொன்னால் உயர்ந்துட்டுது. 1-1.5 அடி இன்னும் கூட என்னென்னு சொன்னால் உயர்ந்துட்டுது மேலே. அவ்வளோத்துக்கு மழை வீழ்ச்சி என்னென்னு சொன்னால் அதிகமாக கொண்டிருக்கு பாருங்க. இஞ்சாலும் அப்படி எல்லாம் சுத்த வர எல்லாமே என்னென்னு சொன்னால் மூழ்கிட்டுது பாருங்க. இந்தா அங்கால வீடெல்லாம் பாருங்க, அங்கே மற்ற அங்கால பாருங்க. இந்தா இந்தா சுத்த வர கந்தரோட கிராமம் இல்லை, எல்லா கிராமமும் என்னென்னு சொன்னால் மேட்டு நிலங்களை தவிர கூடுதலாக ஆகலும் மேட்டு நிலங்கள்லாம் என்னென்னு சொன்னால் இன்னும் தண்ணியால் மூழ்கப்படையில. மிச்சம் எல்லாமே இங்கே பாருங்கோ, மிச்சம் எல்லாமே தண்ணியால் என்ன செய்தால் மூழ்கிட்டுது. ஓகே உறவுகளை, நான் இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் வீடியோ முடிக்க போகிறோம். ஓகே, எல்லாரும் கவனமாக இருங்கோ, சேஃப்டியாக இருங்கோ. ஓகே உறவுகளே, பாய் பாய் பாய்.